Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் சுந்தர் மற்றும் நித்யபாலயா ஏற்பாட்டில் காது கேளாதோர் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு மதிய உணவு வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை திமுக சார்பில் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் சுந்தர் மற்றும் நித்யபாலயா ஆகியோரின் ஏற்பாட்டில் காது கேளாதோர் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நெல்லை மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் வகாப் அவர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு மதிய உணவை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியார் மற்றும் பணியாளர்களின் நலவாரிய தலைவர் விஜிலா சத்யானந்தம், மாநகராட்சி துணை மேயர் KR Raju, மாநகர செயலாளர் தினேஷ், மேலப்பாளையம் மண்டல சேர்மன் கஜிதா இக்லாம் பாசிலா, கவுன்சிலர்கள் நித்தியபாளையா, கருப்பசாமி கோட்டையப்பன், சகாயம் ஜூலியட் மேரி, சுதாமூர்த்தி, ராஜேஸ்வரி, சபி அமீர்பாத், மேலப்பாளையம் பகுதி செயலாளர் துபாய் சாகுல், அன்பழகன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.